வீட்டுக்கு அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டே இருக்காங்க. அப்போ பயங்கரமாக கோவம் வருது திலகாக்கு. அப்படியே கழுத்தில் இருக்க தாலியை பிடிக்கிறாங்க. கழுத்தில் இருக்க தாலியை பிடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக? எதுக்காக அஞ்சலி இந்த தாலி உங்கள் கழுத்தில் இருக்க வரைக்கும் தான் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அந்த தாலி இல்லைன்னா நீ போயிடுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு திலகா பயங்கரமாக கத்துறாங்க. அப்புறம் தாலியை விட்டுட்டோன்னே இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு பண்ண துரோகத்துக்கு நீங்கள் எல்லாருமே அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு திலகா அங்கேருந்து போகிறாங்க. சரி உள்ளே வரலாம்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே வராங்க. அதை பூமி பார்க்குறாரு. பார்த்தோன்னே நில்லு அஞ்சலி நில்லு, வீட்டுக்குள்ளே நீ போகவே கூடாது, நீ பண்ண தப்புக்கு உன்னை வீட்டுக்குள்ளே விடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்கம்மா, எந்த காரணத்தை கூட என்னை கேட்காம அஞ்சலி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு லாயரை பார்க்குறாரு. அப்போ லாயர் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி நான் இதனால தான் நான் சொன்னேன் டிஎன்ஏ டெஸ்ட்டு வேண்டான்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் எடுக்க சொன்னீங்க, இப்போ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாரு. இப்போவும் நான் சொல்கிறேன், நான் அஞ்சலி கூட வாழலை வாழலை அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. எனக்கு இன்னொரு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அங்கேருந்து போகிறாரு. முத்தழகு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க கோயிலில். கூட பொன்னியும் இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, இங்கே பாரு முத்தழகு, கோர்ட்டில் தீர்ப்பு வந்திருக்கலாம், ஆனாலும் நீ அங்கே தான் போய் இருக்கணும், குழந்தைய தூக்கிட்டு அங்கே போ, அதுதான் நல்லது, குழந்தா பேச்சு அவங்களோட வாரிசு, அதனால அங்கே இருக்கிறது தான் நீ நல்லது போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்ன பொண்ணு நீ பேசிகிட்டு இருக்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமே நான் அங்கே போவேனா, நம்பிக்கையாக இருந்ததுனால தான் நான் அங்கே இருந்தேன், இப்போ எனக்கு நம்பிக்கையே இல்லை, போயிடுச்சு, இந்த ஊர் உலகம் எல்லாம் என்ன பேசும், ரெண்டு பொண்டாட்டிக்காரன்னு பேசும், எனக்கு தேவையா, நான் அங்கே இனிமேல் போகவே மாட்டேன். ஏன் நான் வளர்ந்த அந்த ஓட்டு வீட்டில் என் குழந்தை வளராதா என்ன, நானும் ஓட்டு வீட்டில் தானே வளர்ந்தேன், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் எங்கே இருக்கணும் அங்கே தான் என் குழந்தைங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது அப்போ நீ கேட்க மாட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. இல்லை பொன்னி, கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு போகவே மாட்டேன், என் குழந்தை தான் எனக்கு உலகம், என் குழந்தைக்காக மட்டும்தான் நான் இனிமேல் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. திலகா பயங்கர கோவமாக அப்படியே ரோட்டில் கத்திட்டே வராங்க. எப்படி பண்ணி வச்சிருக்காங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆப்போசிட்டில் தனம் வராங்க. வந்த உடனே நில்லுங்க ஒரு நிமிஷம், யார் நீ, என்னை எதுக்காக நிறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் வந்துட்டு அங்கே பேச்சு அவங்க வீட்டில் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன், கோர்ட்டில் தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அதை கேட்கறதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அதுவா, என் வயிற்றுல எதுக்கு கொட்டிக்கிற, என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு, அந்த மீனாட்சி குழந்தை பூமியோட குழந்தைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திலகா பயங்கரமாக சொல்கிறாங்க. ஓ அப்படி அப்பான்னு உண்மையை சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உண்மையை சொல்லிட்டாங்களா, ஏன் உனக்கு முன்னாடியே தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திலகா கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க குழந்தைன்னு சொல்லிட்டாங்களான்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க எங்கே முத்தழகு அவங்க எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தனம். அவளா பொன்னியை பக்கம் கோயிலில் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப கோவமாக போகிறாங்க. அப்படியே போகிறாங்க தனம் கோயிலில் போயிட்டு எப்படியாவது முத்தழகை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்தழகு பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத அப்படியே நின்று பார்க்குறாங்க. கண்டிப்பாக என் குழந்தை தான் எனக்கு வாழ்க்கை, வேறு யாருமே எனக்கு கிடையாது, பூமி என் வாழ்க்கையிலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அங்கேருந்து போகிறாங்க.
சுற்றி பார்க்குறாங்க, குழந்தை சரவணனை காணோம், ஐயோ குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கோயில் ஃபுல்லாக தேடுறாங்க முத்தழகு காணோம்னு சொல்லிட்டு. அப்படியே தூக்கிட்டு போகிறது தெரியுது. பின்னாடியே போகிறாங்க. யாருங்க நீங்கள், எதுக்காக குழந்தைய தூக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போயிட்டே இருக்காங்க. அவங்க குழந்தைய தூக்கிட்டு ஓடிட்டே இருக்காங்க. முத்தழகு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க தலையில் இருக்க அந்த புடவையை எடுக்கிறாங்க. பார்த்தா தனம், எதுக்காக நீங்கள் சரவணனை தூக்கிட்டு போனீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி தூக்கிட்டு போனீங்க, அப்போ கூட எனக்கு கரெக்டான காரணம் தெரியல, ஏன் என் குழந்தைய நீங்கள் எப்போ பார்த்தாலும் தூக்கிட்டே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இல்லை, அதில் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு தனத்துக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க.